நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 9, இறைவார்த்தைகள் 9 தொடக்கம் 13. அக்காலத்தில் மத்தேயு என்பவர் சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்ததை இயேசு கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றிச் சென்றார். பின்பு அவருடைய வீட்டில் பந்தி அமர்ந்திருந்த போது வரி தண்டுபவர்கள், பாவிகள் ஆகிய பலர் வந்து இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர். இதை கண்ட பரிசேயர் அவருடைய சீடரிடம், உங்கள் போதகர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடன், நோயற்றவர்க்கு அல்ல நோயுற்றவர்க்கே மருத்துவர் தேவை, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் போய் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நேர்மையாளரை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை: நாங்கள் யார்? எப்படி நாங்கள் எங்களை கணிக்கின்றோம்? நலமாக வாழ்பவர்களா? நோய்வாய்ப்பட்டுள்ளவர்களா? நாங்கள் நேர்மையாளர்களா அல்லது பாவிகளா? எங்களுடைய பெருமை நாங்கள் நலமாக வாழ்பவர்கள், நேர்மையாளர்கள் என்றே எப்போதும் சொல்லிக்கொள்ளும். ஆனால் தாழ்ச்சி நாங்கள் நோய்வாய்ப்பட்டவர்கள், பாவிகள் என்ற உண்மையை ஏற்றுக்கொள்ளச் சொல்லும். நான் நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்ற இயேசுவின் கூற்று பரிசேயர்களுக்கான பதிலாக அமைகின்றது. இந்த பரிசேயர்களே இயேசு வரி தண்டுபவரான மத்தேயு வீட்டில் இரவுணவு பந்தியில் அமர்ந்திருந்த போது அதனை சகித்து கொள்ள முடியாதவர்களாக இருந்தார்கள். இயேசுவின் அழைப்பை ஏற்று மத்தேயு அவர் அனைத்தையும் துறந்துவிட்டு இயேசுவை பின் செல்லுகின்றார். அவர் தமது வீட்டில் இயேசுவுக்கு இரவுணவு கொடுக்கின்றார். அதிலே வரி தண்டுவோர் பலர் வந்து பந்தி அமர்ந்திருக்கின்றனர். இதனை பரிசேயர்கள் ஏளனமாக பார்க்கின்றனர். பரிசேயர்களுக்கு இயேசு கூறிய பதில் எங்களுக்கும் மிகவும் வேண்டியதொன்றாக உள்ளது. நான் நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன். மருத்துவர் நோய் அற்றவர்க்கல்ல நோயுற்றவர்க்கே தேவை என்ற இயேசுவின் பதில் இரண்டு உண்மைகளை எமக்கு சொல்கின்றது. ஒன்று, நாங்கள் எல்லாரும் ஆன்மீக நோயாளர்களும் பாவிகளுமாய் இருக்கின்றோம் என்ற உண்மையை சொல்லுகின்றது. இரண்டு, இந்த உண்மையை நாங்கள் தாழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளாத போது எமது பெருமை நாங்கள் நல்லவர்கள், நேர்மையாளர்கள் என்று சொல்லி ஆண்டவரை வெறுத்து ஒதுக்கிவிடுகின்றது. ஆண்டவரே, நீர் எமக்கு தேவையில்லை என்றாகிவிடும். மேலும் நாம் கவனிக்க வேண்டியது, இயேசு பாவிகளோடு விருந்து உண்பதில் மகிழ்ச்சி கண்டார். அவர்களோடு சேர்ந்து விருந்து உண்பதில் அவர் தயக்கம் காட்டவில்லை. அவர்களுக்காகவே அவர் வந்தார். எனவே நாமும் பாவிகள், ஆன்மீக நோயாளர்கள் என்று ஏற்றுக்கொள்வதற்கு பின்னிற்கவோ தயக்கம் காட்டவோ கூடாது. இதனை நாம் மறுத்தோமாயில் எமது ஆன்மீக நலம் பெறுவதையும் நாம் இழந்து விடுவோம். ஏன் இயேசுவே எமக்கு தேவை என்பதையும் நாம் மறுப்பவர்களாகி விடுவோம். எமக்கு ஆண்டவர் தேவையா? ஆன்மீக நலம் பெறுதல் எமக்கு அவசியமா? பாவ மன்னிப்பு தேவையா? ஆம், கட்டாயம் தேவை. நாம் செபிக்கின்றவர்களாக இருந்தாலும், நன்மைகள் நிறைய செய்கின்றவர்களாக இருந்தாலும், புனிதர்களாக கூட இருந்தாலும் தொடர்ச்சியான ஆன்மீக நலம் பெறுதலும் பாவ மன்னிப்பும் அவசியமாகும். நாம் எந்த பாவத்தோடு தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம் என்று சிந்திப்போம். இதிலிருந்து வெற்றி பெற நாம் ஆன்மீக குணமாக்கலையும் பாவ மன்னிப்பையும் தொடர்ச்சியாக தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். செபம். பாவிகளை தேடி வந்த ஆண்டவரே, நாங்கள் பாவிகள், எமக்கு நீர் தேவை என்று உணர்ந்து கொள்ள எங்களுக்கு எப்போதும் அருள்தாரும். ஆமென்.